தூக்கத்துக்கும் ஹேர் லாஸுக்கும் இவ்வளோ பெரிய தொடர்பு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் ரொம்பவே ஷாக் ஆயிட்டேன். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. அதை விட முக்கியம், நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தூக்கம் அப்படிங்கிறது ரெண்டு விதமான ஹார்மோனை வச்சு விளையாடுது உங்க ஹேர் லாஸ்லையும் ஹேர் க்ரோத்லையும். அதுல ஒண்ணு என்னன்னா கார்டிசால், இன்னொன்னு மெலட்டானின். கார்டிசால் அப்படிங்கிறது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். இது உருவாச்சு அப்படின்னா உங்க ஹேர் சைக்கிள் மட்டும் இல்ல, உடம்புல உள்ள எல்லா சைக்கிளுமே பாதிக்கப்படுகிறது சயின்டிபிக்கலான ப்ரூவன். ஹேர் சைக்கிள் என்ன அப்படின்னா, உங்களுடைய வேர் இருக்கு இல்லையா, வேர் தான் முடிய வளர்த்தெடுக்குது. இந்த வேர் வந்து மூணு வகையான ஒரு பருவத்தை வந்து அடையணும். ஒன்னு வந்து ஆனோஜன்கிற வளர்ச்சி நிலை, ரெண்டாவது கேட்டோஜன் அப்படிங்கிற வேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ரெஸ்ட் நோக்கி போற ஒரு பருவம், மூணாவது டெலிஜன்கிற ரெஸ்ட் எடுக்கிற பருவம். திரும்ப ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த வேறு புது முடியை வந்து வளர்த்தெடுக்கிறதுக்கு ஆனோஜன் ஃபேஸுக்கு திரும்ப வரும். இந்த சைக்கிள்ல ப்ராப்ளம் வந்துட்டுனா உங்களுக்கு ஹேர் லாஸ் ஆரம்பிக்க போது, உங்களுக்கு பால்ட் ஆக போது நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இந்த கார்டிசால்ங்கிற விஷயம் உங்க உடம்புல அதிகமா வருது, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகமா வருதுன்னா இந்த சைக்கிள்ல பெரும் பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால ஹேர் லாஸ் ஆகலாம். அடுத்த ஹார்மோன் சொன்ன மெலட்டோனின், இது தூக்கத்திலையும் வரக்கூடிய ஹார்மோன், அதே மாதிரி தியானம் பண்ணும்போது வரக்கூடிய ஹார்மோன். இதை தமிழ்ல வந்து அமுத சுரபின்னு சொல்லுவாங்க. இந்த சுரபி என்ன பண்ணுதுன்னா டோட்டல் பாடியோடைய ஹார்மோனையே பேலன்ஸ் பண்ணுதுன்னு சொல்லப்படுது. உங்க ஹேர் சைக்கிளா இருக்கலாம், இல்ல செல்லுலார் சைக்கிளா இருக்கலாம், எல்லா சைக்கிளுக்கும் தேவையான ஸ்டேபிளான விஷயத்தை இந்த மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் தர்றதா சொல்றாங்க. இன்னும் டீப்பா சொல்ல போனா உங்க ஹேர் சைக்கிள் ப்ராப்பரா இருக்கிறதுக்கும் உங்களுடைய ஹேர் growthக்கும் தேவையான சில growth factor இருக்கு. உங்க தூக்கத்திலேயே இந்த growth factor வந்து ப்ராப்பரா ஆகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த growth ஃபேக்டரா என்னன்னு சொல்ற ரொம்ப முக்கியமானது PDGF அப்படின்னு ஒரு growth factor இருக்கு. இது என்ன பண்ணுது அப்படின்னா புதிய புதிய ரத்த நாளங்களை உண்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு எக்ஸாம்பிள், உங்களுக்கு பால்ட் ஆகிறதுனாலே காரணம் என்ன? ஒண்ணு, உங்க ரத்த நாளங்கள் வீக்கா இருக்கணும், இல்லைன்னா ரத்த நாளங்கள் ஸ்ட்ராங்காவே இருந்தாலும் உங்க வேரை சுத்தி டிஹெச்டி அடைச்சிருக்கணும். ஒருவேளை உங்க ரத்த நாளங்கள் வீக்கா இருந்துச்சுன்னா அந்த மக்களுக்கு PDGF growth factor ப்ராப்பரா சுரந்துகிட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ரத்த நாளங்கள் அடுத்தடுத்து புதுசா வளர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். இதுக்கு தூக்கம் ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. ரெண்டாவது பொதுவான growth factor என்னன்னா VEGF அப்படிங்கிற growth factor. இது என்ன பண்ணுதுன்னா உங்க ரத்தத்துல சத்து பொருள் இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் உங்களுடைய முடியின் வேர்கள்ல சேர்க்கிற தன்மையை வளர்க்குது இல்ல அதிகரிக்குது சொல்றாங்க. மூணாவது EGF அப்படிங்கிற growth factor. இது என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய செல்லுலாரோட growth இருக்குல்ல, அதை என்ஹான்ஸ் பண்றதுக்கு இது பெரும் உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நாலாவது IGF-1. இந்த growth ஃபேக்டருடைய முக்கியமான வேலை என்னன்னா செல்ஸ் வந்து மல்டிப்ளை ஆகிறதுக்கு தேவையான அற்புதமான சக்தி இது கொடுக்கலாம் சொல்லப்படுது. அடுத்தது TGF beta. இது என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய ஹேர் growth cycle இருக்கு இல்லையா, அதை சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவும் தூக்கத்தால் கிடைக்குன்னா மிகப்பெரிய அபூர்வம் தானே. யோசிச்சு பாருங்க, உங்க தூக்கம் வந்து எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு. தயவுசெய்து ப்ராப்பரா தூங்குங்க. உங்களுக்கு வேற எதுவும் ஹேர் லாஸ் டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் வீடியோ பண்றேன். Thank you.